வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு AK அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் சேது, நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சார், சமீபத்துல, அதாவது ஒரு தினத்துக்கு முன்னாடி கவிஞர் vairamuthu பேசிய பேச்சு பெரிய சர்ச்சையை உருவாக்கியிருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ராமாயணத்தில் வரக்கூடிய ராமபிரான் வந்து ஒரு புத்தி சுவாதீனம் இல்லாதவர் அப்படிங்கிற ரீதியில பேசியிருக்கிறார். இவர் எதற்காக இவ்வாறு பேசியிருக்கிறார்? ஏன்னா இவர் வந்து இவ்வாறு பேசுவது வந்து இது வந்து முதல் தடவை கிடையாது. ஏற்கனவே ஆண்டாளை பற்றி தவறாக பேசி பெரிய சர்ச்சையானது சில ஆண்டுகளுக்கு முன்னால. இப்ப திரும்ப ராமபிரானை பற்றி இவர் பேசுவது எந்த வகையில் சரி? அவருடைய நோக்கம் என்ன?
அந்த நோக்கத்துக்கு வரத்துக்கு முன்னாடி சேது, இங்க நாம என்ன பாக்குறோம்னா, யாரெல்லாம் தகுதி இல்லாதவங்களோ, இந்த தற்குறி மாதிரி பேசுறவங்களோ, அவங்களெல்லாம் வந்து நாம வந்து இந்த சமூகம் வந்து ஏதோ ஒரு பெரிய ஒரு ஒரு ஆளுமையா கொண்டாட நினைத்தருடைய ஒரு ஒரு நீச்சமான தருணம் தான் வந்து இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் வச்சு ஒரு கம்பன் விழாவுல தமிழை பத்தி பேச சொல்றது. ஆல்ரெடி மீ டூ சர்ச்சையில சிக்கின காம பேரரசு என்று சொல்லக்கூடிய கவி பேரரசு வைரமுத்துவ இந்த திராவிடர் கழகம் வந்து தூக்கி பிடிச்சது. அதுக்கு உண்டான சார்ந்த விஷயங்கள்லாம் பாக்குற நேரத்துல இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு யார யார எதுக்காக கூப்பிடணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, விவஸ்தைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அந்த விவஸ்தை இல்லாம நடக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு விழாக்கள்ல இந்த மாதிரி ஆளுங்களை வந்து நம்ம வந்து ஒரு பெரிய ஆளுமையா கருதுறோம் அப்படிங்கறது வந்து தமிழ் சமூகத்தின் சாபக்கேடு. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, இந்த இந்த திராவிடர்களுடைய அந்த ஃபர்ஸ்ட்ல இருந்து பண்ணக்கூடிய ஒரு சூழ்ச்சி. ஏன் சூழ்ச்சி அப்படின்னு சொல்றேன்னா, இவங்களுடைய சித்தாந்தத்தை எந்தெந்த முறையிலெல்லாம் போயிட்டு இவங்க வந்து பரப்புறத்துக்கு உண்டான ஒரு விஷயமா நிறைய விஷயத்த பயன்படுத்துவாங்க. அதுல முன்னாடி வந்து திரைத்துறை ஆரம்பிச்சதே, அந்த திராவிடர் கழகம் ஆரம்பிச்சதே வந்து இந்த இந்த திரைத்துறை மூலமா அதற்குண்டான சார்ந்த கருத்துக்களும் இல்ல அந்த இருக்கிற நடிகர் நடிகைகளை வைத்து கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஒரு கூத்தாடி கழகங்களா தான் வந்து இது ஃபர்ஸ்ட் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பாத்தீங்கன்னா இவங்க சித்தாந்தத்தை எல்லா இடத்துலயும் வந்து உட்புகுந்து செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு வந்து இந்த கம்ப்யூட்டர்ல வைரஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு அழிவு சக்தி. இந்த கண்ணுக்கு தெரியாத அழிவு சக்தியா தான் இந்த திராவிடம் வந்து இப்போ வளர்ந்துருக்கு. திரைத்துறையில ஆரம்பிச்ச மாதிரி பல கலைத்துறைகள் சார்ந்த விஷயத்துல ஊடுருவி இந்த தமிழ் இலக்கியம், தமிழ் பட்டிமன்றம், அப்புறம் இந்த மாதிரி ஒரு கம்பன் கழகம் அப்படின்ற அந்த இலக்கிய அந்த விவாதத்துக்கெல்லாம் உள்ள புழுந்து இப்ப நிறைய விஷயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. They are capturing the institutions. தெளிவா சொல்லணும்னா இப்பயே நம்ம பாக்குறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த லா ரிலேட்டட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அது ஃபுல்லா நீங்க பாத்தீங்கன்னா இந்த இந்த திராவிட கூட்டம் தான் ஃபுல்லா, அந்த சித்தாந்தத்தை சார்ந்த கூட்டம். முன்னாடி திரைப்படத்துறை, அதற்கப்புறம் அவங்க கேப்சர் பண்ணது இந்த இந்த லா ரிலேட்டட், முக்காவாசி வக்கீல்கள் அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். நெக்ஸ்ட் வந்து இந்த ஊடகத்துறை, இந்த மீடியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த துறையிலையும் அவங்க வந்து படர்ந்து அந்த சித்தாந்தத்தை வேரூன்ற வச்சிருக்காங்க. அதே மாதிரிதான் இந்த இலக்கிய துறையிலையும். இந்த இலக்கிய துறைன்னு சொல்லும் பொழுது இப்போ அந்த இலக்கியம் சார்ந்த இந்த இந்த பட்டிமன்றங்கள், அந்த அதோடைய பேச்சுக்கள், இந்த மாதிரி இந்த கம்பன் கழகம் போன்ற விஷயங்கள் எல்லாம் பண்றது. இது வந்து அவங்களுடைய இதுதான் நான் சூழ்ச்சின்னு சொல்றேன். இந்த சூழ்ச்சியோடைய ஒரு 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 வடிகாலா தான் வந்து இந்த ஒரு கம்பன் கழகம். அதுவும் ஆரம்பிச்ச வச்சுக்கிறது யாரு? ஜெகத் ரட்சகன். இங்க நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், தமிழ் பேச தெரிஞ்சாலே அவன் வந்து ஒரு பெரிய அந்த வெள்ளையா இருக்கிறவன் வந்து பொய் சொல்ல மாட்டான் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு போஸ்ட் ட்ரூத்னு சொல்லுவோம் நம்ம. அதாவது உண்மை இல்லை, பட் சமூகத்தினால ஒரு உண்மை என்று நம்பப்படக்கூடிய அந்த போஸ்ட் ட்ரூத் அப்படின்ற அந்த விஷயத்துல வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான், தமிழ் நல்லா பேசுறவன் வந்து பெரிய, ஆங்கிலம் பேசுறவன் வந்து பெரிய அறிவாளி, தமிழ் நல்லா பேசினானா அவன் தான் இருக்கிறே புலமை மிக்கவன் அப்படின்லாம் சொல்லக்கூடிய அந்த போஸ்ட் ட்ரூத் அந்த சொசைட்டில இன்னும் நல்லா மலிஞ்சு கிடக்கு. அதோடைய ஒரு இது அந்த ஜெகத் ரட்சகன் போன்றவங்கலாம் திராவிட திமுக சித்தாந்தத்தை சார்ந்தவர்கள். இன்ஃபேக்ட் திமுக சித்தாந்தத்துக்கும் இங்க இருக்கிற ஆன்மீகத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா இவங்க அதையும் சேர்ந்து ஊடுருவ செய்யறாங்கிறது தான் இங்க நம்ம பார்க்கக்கூடிய விஷயமா. நான் ஃபர்ஸ்ட் பார்வையா அதுதான் இருக்கு.
சார், அவரை வந்து கூப்பிட்டது ஜெகத் ரட்சகன் சொன்னாலும் kavignar vairamuthu கொஞ்சம் எச்சரிக்கையா பேசிருக்கலாமோ? ஏன்னா கம்பன் கழகம் நடத்தக்கூடிய விழான்னு தெரியுது அவருக்கு, தனக்கு விருது தராங்க, அந்த நேரத்துல தேவையில்லாத சர்ச்சையில சிக்காம பொதுவான செய்திகளை சொல்லிவிட்டு வந்திருக்கலாம் இல்லையா?
இது எங்கெல்லாம் வந்து இப்போ இந்த கருணாநிதினு சொல்லுவாங்க இல்லையா, அவரை வந்து என்ன சொல்லுவாங்க, சோ சொல்லுவாரு, எங்கெல்லாம் மாலை விழுதோ நான் அங்க போய் நின்னுடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஒரு சொல் வழக்கு கூட இருக்கு, இப்போ கல்யாண வீட்டுலனா நான் வந்து மாப்பிள்ளையா மாலை விழணும், எங்கேயாவது எழவு வீட்டுலனா பொணமா எனக்கு மாலை விழணும் அப்படின்ற மாதிரி இருக்கிற நிலைன்னு ஒரு சொல் வழக்கு ஒண்ணு இருக்கு. அந்த மாதிரி எங்கெல்லாம் தனக்கு அங்கீகாரம் கிடைக்குதோ அங்கெல்லாம் போய் நிக்கிறது. அதோடைய பாணியில அவருடைய நண்பர் தானே, அவரோட பாணியில பண்ணியிருக்காரு. நான் என்ன சொல்றேன், கம்பன் கழகம் தமிழ் அப்படின்னு சொல்லும் போதே இவர் வந்து ஒதுங்கி இருக்கணும். பட் இவரை குற்றம் சொல்லி பயன் இல்லை. இங்க இந்த குற்றம் செய்ய தூண்டுதல் யார்? அந்த கம்பன் கழகம். அதாவது 1930ஸ்ல ஆரம்பிச்ச கம்பன் கழகம் இதெல்லாம். அந்த காலத்துல வந்து பெரிய பெரிய சாம்பவான்கள் நடந்து பண்ண இந்த கம்பன் கழகம் நான் சொல்றேன் பாருங்களேன். இப்போ வந்து கம்பரடி பொடின்னு சொல்லக்கூடிய சா கணேசன், சாமிநாதன் கணேசன் ஆரம்பிச்சது. எப்ப ஆரம்பிச்சதுன்னா அந்த கம்பன் கழகம் 1930ஸ்ல. அந்த காலகட்டத்துல வந்து இந்த ஹிந்தி திணிப்பு கொள்கை அப்படின்னு வந்து இந்த ராஜகோபாலாச்சாரிய ஒரு முதலமைச்சரா இருக்கும் பொழுது நடந்தக்கூடிய அந்த காலகட்டத்துல ஹிந்தி திணிக்க கூடாது, ஐ மீன் ஹிந்தி அப்படின்ற ஆரம்பிச்ச அந்த ஒரு அந்த ஈவேரா இயக்கம் அந்த ஒரு சமயத்துல இருந்துட்டு அப்போ வடநாட்டு இலக்கியங்களால இந்த ஒரு ராமாயணம்லாம் இருக்குங்க இல்லையா, மகாபாரதம் ராமாயணத்தெல்லாம் வேறொன்று ஒதுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சாயல் பூசி நடந்த காலகட்டத்துல இங்க வந்து கம்பருடைய ராமாயணம், அதோடைய தமிழ், அதோடைய மொழி வளம் அப்படின்ற விஷயத்தை எடுத்து பிடிக்கிறதுக்காக ஆரம்பிச்சதுதான் இந்த கம்பன் கழகம் ஆரம்பிச்சாங்க. அதாவது நான் சொல்றது 1930ஸ்ல. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு தமிழ் மொழியை போற்றக்கூடிய ஒரு காவியங்கள் படைப்புகளை ஏற்றுவிக்கும் விதமா தான் இது வந்து ஆரம்பிச்சது. அப்படி இருந்து பல புலவர்களை நம்ம பார்த்திருக்கோம். வாரியார் சாமிகள்லேருந்து புலவர் கீரன்லேருந்து பெரிய ஜாம்பவான்கள் இருந்தது. இந்த திராவிட இயக்கங்கள் 1960ஸ்க்கு அப்புறம் கோலூன்றிய பிறகு அதுல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்ட்ரூஷன் ஆகி இங்க இவங்க தமிழ் பேச ஆரம்பிச்சு என்னமோ ஒரு எதுகை மோனையில தமிழ் வந்து உட்காந்து தோல்ல அப்படி துண்டை தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டு இப்படி பேசினா இவங்க வந்து தமிழ் புலமை மிக்கவர்கள் அப்படின்ற ஒரு மாயையில இங்க ஃபுல்லா இது பண்ணிட்டு இந்த பட்டிமன்றத்தினுடைய ஒரு இதுவே மாறி போச்சு. இந்த கம்பன் கழகம் அதை நடத்தக்கூடிய அந்த இந்த மாதிரி ஒரு பட்டிமன்றங்கள் எல்லாமே தரம் தாழ்ந்து போய்விட்டதை நம்ம பாக்குறோம். இப்போ உங்க கேள்வி என்னன்னா, இத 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 பண்ணக்கூடிய இந்த நிலைமையில வச்சது யாரு அப்படின்னா இதை ஏற்று நடத்தக்கூடிய அந்த விஷயங்கள் தான். அது வந்து கையை விட்டு போச்சு. அதோடைய நீட்சி தான் இந்த மாதிரி ஆளுங்களை கூப்பிட்டு என்ன சொல்றது, ஒரு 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 பட்டம் கொடுத்து அவங்களை வந்து பேச சொல்றது. இதுல vairamuthu பத்தி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே இங்க சொன்ன மாதிரி அந்த ஆண்டாள் பத்தி வரைமுறையா ஒரு தகவலை சொல்லி மூக்கறுத்துப்பட்ட விஷயம். பிளஸ் அவருடைய ப்ரொஃபைல் என்ன, அவருடைய சோசியல் ஸ்டேட்டஸ் என்ன. நீங்க ஒரு சைடு வந்து கொண்டாடினாலும் அவருக்கு மேல 1008 பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதை வந்து விசாரிக்கப்பட்டதா? இதெல்லாமே வந்து இவரு சொல்றாரு கம்பன், ஐ மீன் கம்பன் உடைய இதுவா இவர் வந்து ஒரு பெரிய ஒரு புலமை மிக்கவரா பேசுறாரு. அதாவது இவர் வந்து மனநலம் குன்றியதுனாலேயே வந்து ராமன் வந்து அவருடைய குற்றம் வந்து மன்னிக்கப்பட்டது. நான் என்ன கேக்குறேன், நீங்க திராவிட சித்தாந்தத்துல இருந்து அந்த திராவிட சித்தாந்தத்துக்கு சொம்படிச்சதுனாலேயே உங்கள் குற்றங்களும் மன்னிக்கப்பட்டனவா? திராவிட கழகத்தை பார்த்து கேக்குறேன் நான்.
அப்போ அது உண்மையா? அது உண்மை என்றில் அப்ப இதுவும் உண்மைன்னு ஒத்துக்கலாமா? சோ இது இந்த மாதிரி பேசணும் அப்படின்னா ஒரு எப்படி வேணா பேசிக்கிட்டு போலாம். ஆனா இது எனக்கு வந்து ஒரே ஒரு மனசு ஆறுதல் என்னன்னா, நான் வந்து பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு பார்த்து வியக்கக்கூடிய ஐயா வந்து இலங்கை ஜெயராஜ் அவர்கள், கம்பவாரிதி அப்படின்னு ஒரு பட்டம் பெற்ற இலங்கை ஜெயராஜ் அவர்கள், எனக்கு தெரிஞ்சு மறுநாளே இந்த அதே மேடையிலே வச்சு ரொம்ப ராயலா எப்படி சொல்லணுமோ அதை அப்படி சொல்லிட்டார் அவர். இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் நீங்க வந்து கம்பரை பத்தி படிக்காம கம்பருடைய ஒரு அந்த ஒரு என்ன சொல்றது அவருடைய பார்வையிலேருந்து பார்க்க முடியாம இருந்தா நீங்கெல்லாம் வந்து வரவே வேண்டாம், நீங்கெல்லாம் அதை பத்தி பேசவே வேண்டாங்கிறத வந்து எவ்வளவு நாசூக்கா சொல்லணுமோ அவ்வளவு நாசூக்கா சொல்லிட்டாரு. பட் அந்த மாதிரி ஒரு சம்பவிதம் நடந்து போச்சு ஆக்சுவலா. அது அவரும் மேடையில இருந்தார், அப்போ பல பேரும் மேடையில இருந்தாங்க. அந்த சமயத்திலே நடந்திருந்ததுன்னா வந்து ஒரு கற்றோருக்கு அது ஒரு அழகு இல்லைன்றதுனால அன்னைக்கு வந்து அவர் வந்து பொறுமை காத்து மறுநாள் அட்லீஸ்ட் ஒருத்தராவது இதை சொல்லியிருக்காரே அப்படிங்கிற ஒரு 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 என்ன சொல்ற ஒரு ஆறுதல் இருக்கு. பட் இது வந்து ஒரு பெரிய விஷயம்தான். இதை வந்து இந்த தமிழ் மொழி அந்த நான் வந்து ஒரு அந்த ஒரு இலக்கியத்தை ஆராயிறேன், அந்த ஒரு ஆசிரியரின் பார்வையில நான் போய் இதை வந்து பயணித்து இதை வந்து சொல்றேன்ற போர்வையில இவங்க புகுத்த நினைப்பது எல்லாமே வந்து நாத்திகவாதம். நாத்திகர்களுக்கு ஒரு ஆன்மீக மேடையில் தோன்றக்கூடிய அவசியம் என்ன முதல்ல? அதுதான் ஃபர்ஸ்ட் கேள்வி.
இல்ல, நீங்க ஆன்மீக மேடைன்னு சொல்றீங்க, அது ஆன்மீக மேடைன்னு எடுத்துக்க முடியாது. ஏன்னா கம்பன் கழகம்ங்கிறது ஒரு இலக்கிய மேடையா வேணா எடுத்துக்கலாம், அதெல்லாம் சரிதான். ஆனா அவங்க பண்ண விஷயம் வந்து
இல்ல இல்ல சேது, நம்ம இலக்கியம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வருது என்ன இலக்கியம்னு நம்ம சொல்றோம்.
சிலப்பதிகாரம், மணிமேகலை,
நீங்க சொல்ற ஐம்பெருங்காப்பியங்களா இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் நிறைய சேக்கிழாருடைய பெரிய புராணம் இருந்தாலும் சரி, ஆழ்வார்களுடைய பாசுரமா இருந்தாலும் சரி, அதற்கு முன்னாடி இந்த கம்பராமாயணமா இருந்தாலும் சரி, வில்லி பாரதமா இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து ஆன்மீகம் தான் வந்து தமிழை வளர்த்தது. தமிழ் ஆன்மீகமும் ஏய்ந்து போற்றக்கூடிய ஒரு ஒரு கலை தான் நம்ம வந்து நம்ம சமுதாயம் ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்த்திருக்கோம். அது வந்து இந்த மாதிரி எழுத்து வடிவத்துல மட்டும் இல்ல, சிலை வடிவத்திலையும் நம்ம கோயில்ல பார்த்தோம்னா இந்த சிற்பக்கலை ஆன்மீகத்தோடு ஏய்ந்து செயல்படக்கூடிய விஷயம். முன்னாடி எல்லாம் வந்து ஒரு ஒரு பெரும் காப்பியங்கள் ஏற்றினா எங்க போய் அதை வந்து இது பண்ணுவாங்கன்னா கோயில்ல தான். அதை வந்து நடந்தேறிய இடம் வந்து கோயில் தான். சோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து இந்த இலக்கியமும் நம்ம தமிழ் நம்ம சார்ந்த கலைகளும் எப்பயுமே ஆன்மீகத்தோடு பின்னி பிணைக்கப்பட்டவை, ஒன்று ஒன்று வேறல்ல அப்படிங்கறத விஷயம்.
அரங்கேற்ற.
சார், இது வந்து இப்போ கம்பன் கழகத்தை விழா நடத்தினாலும் இந்த விருது, கம்பன் விருதை வழங்கியது யாருன்னு பாத்தீங்கன்னா ஆண்டாள் மையம் சொல்லக்கூடிய ஜெகத் ரட்சகர் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு அளிக்கக்கூடிய விருதை தான் இந்த விழாவில கொடுத்திருக்காங்க. கம்பன் கழகம் எந்த விருதும் இவருக்கு கொடுக்கல ஆக்சுவலா. அப்படி இருக்கும் பொழுது இது வந்து வேண்டுமென்றே இவரை திணித்து ஒரு விருது வழங்கி அதன் மூலம் ஒரு செய்தியை நீங்க சொன்னது போல அந்த சித்தாந்தவாதிகள் வந்து சொல்கிறார்களா?
ஆமா, இது மறைமுகமாக ரைட்டா இந்த மாதிரி இந்த இன்ஸ்டிடியூஷனை கேப்சர் பண்ணக்கூடிய விஷயம். இப்போ ஒரு கம்பன் கழகமோ இல்லாட்டி எந்த ஒரு ஒரு அந்த பேரவையோ அதை நடத்துறதுக்கு ஒரு பேட்ரனேஜ் வேணும், ஒரு பேட்ரன்ஸ் வேணும். அந்த பேட்ரன்ஸ் அப்படின்னு சொல்றது வந்து இங்க வந்து ஒரு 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 கம்பனுக்கே வந்து ஒரு பேட்ரன் இருந்தார் இல்லையா? சோ அதனால இப்போ இங்க இவங்களுடைய பேட்டர்ன் சொல்றது வந்து காசு, அந்த காசு பிளஸ் அந்த பதவி, அந்த அதிகாரம் வச்சு கூடி இந்த நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகள், ரைட்டா? சோ அதை இவங்க பண்ணும்போது இவங்க அந்த அளவுக்கு தான் ஒரு டைக்ரஸ் ஆகி கீழே இறங்கி போயிருக்குங்கிறதான் பாக்குறோம். இதுல இன்னொரு விஷயம் சேது, இது ஏன் கம்பன் கழகம் முதல்ல அனுமதிக்க வேண்டும்? வேற ஏதோ பேரவையோடைய விருதை ஏன் வந்து அதாவது சென்னையோடைய கம்பன் கழகத்தோடைய தலைவரா இவர் ஜெகத் ரட்சகன் இருக்கிறதுனாலயே இவருடைய பேரவை மூலமா இந்த விருது ஏன் இங்க கொடுக்கணும்? அவர் தனியா நிகழ்ச்சி நடத்தி கொடுத்துருக்கலாமே. அதுதான் இன்ட்ரூஷன் சொல்றேன். எங்கெங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயம் வருவாங்களோ அந்தந்த விஷயத்துல தன்னுடைய சித்தாந்தத்தையும் தன்னுடைய இதையும் உள்ள புகுத்துறது தான் இவங்களோட. இப்போ இதுக்கு ஸ்டாலின் வர வேண்டிய அவசியம் என்ன? ஸ்டாலினுக்கும் தமிழுக்கும் ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்கா? ஸ்டாலினுக்கும் தமிழுக்கும் ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்கா?
தமிழ்நாட்டு முதலமைச்சர் சார், தமிழ்நாட்டு முதலமைச்சர் தமிழ் சம்பந்தப்பட்ட விழாக்கு வராம எப்படி சார் இருப்பாரு?
ஆனா தமிழுக்கு நான் தமிழ்நாடு முதலமைச்சரா இருந்துட்டு போங்க, நான் வந்து தமிழ் அப்படின்ற ஒரு மொழியை பத்தி பேசுறேன், ரைட்டா? தமிழ் மொழிக்கும் ஸ்டாலினுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஏதாவது இதுக்கு முன்னாடி ஒரு தமிழை பத்தி இல்ல இது ஏன் அப்படின்னா முதலமைச்சரா கூப்பிட்டிருக்காரு, நான் சொல்றேன் தமிழுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை.
கண்டிப்பா இருக்கு சார். அவருடைய தந்தை வந்து பெரிய இலக்கியவாதி.
ஒரு சீஃப் கெஸ்டா முதலமைச்சரா கூப்பிட்டிருக்காங்க. இதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கருணாநிதி வந்திருக்காரு, இதே கம்பன் கழகத்துக்கு கருணாநிதி வந்திருக்காரு. அதுதான் சொல்றேன், இங்க ஒரு தமிழ் அப்படின்ற ஒரு பட்டினிக கொண்டாட போறீங்கன்னா அங்கேயே உங்களுக்கு அரசியல் சாயம் கலக்கிறது. இதான் கேள்வி இங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி அதுதான் இங்க. நீங்க நான் வந்து ஏன் சீஃப் கெஸ்டா வரான்னு கேட்கவே இல்லை. சோ அந்த ஒரு மொழி சார்ந்த விஷயத்தை பத்தி பேசும்பொழுது, அந்த மொழியிலுடைய வளமை பத்தி பேசும்பொழுது, இலக்கிய நயமும் இலக்கிய சுவையும் அதற்கு உண்டான மற்ற விஷயங்கள்லாம் பேசும்பொழுது, அந்த நம் இலக்கியம் ஆன்மீகம் சார்ந்து இருக்கிற பொழுது அப்போ அதை பத்தி பேசக்கூடிய அந்த இருக்கிற ஒரு அறிவார்ந்த ஒரு சமூகத்தை தான் நாம வந்து கூப்பிடணும். கம்பவாரிதி அவர்களை தவிர மத்த 2-3 பேரை தவிர இவங்க கூப்பிடுறது, இவங்க இது பண்றது எல்லாமே வந்து இந்த மாதிரி நாஞ்சில் சம்பத் அவர் என்ன தமிழ் பேச தெரிஞ்சனாலே அவர் வந்து பெரிய ஒரு புலமைவாதியா? அவர் பெரிய இலக்கியவாதி ஆயிடுவாரா? இல்ல இந்த வை கோபால்சாமி வந்து ஒரு மேடையில பேசியிருக்காரு, இந்த மாதிரி மேடையில பேசியிருக்காரு, ஓ பெரிய இலக்கியவாதின்னு ஒத்துப்போமா? இன்னொரு தற்குறி சுகி சிவம், அவர் வந்து ஆன்மீகவாதியா? அவரெல்லாம் போலி ஆன்மீகவாதிகள். அவருக்கு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாமா திராவிடத்திற்கு சொம்படிக்கக்கூடிய, அதாவது பெரியாரும் மற்ற இவங்களும் ஒண்ணு அப்படின்னு சொல்ல அந்த ஒரு எய்ந்து காட்டக்கூடிய அந்த விஷயத்துல இருக்கிற அந்த மாதிரி ஆளுங்களை கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி விழாவை ஏன் நடத்துறீங்க? நடத்தினா அதுல ஒரு குறைபாடு இருக்கு, அந்த குறைபாடை நம்ம சுட்டி காட்டுறோம். பியூரா உங்களால நடத்த முடியல, ஏன்னா இங்க அரசியல் கலந்து விடுகிறது. இந்த அரசியல் கலந்து விடும் பொழுது அதோடைய அந்த தாத்பரியம் கம்மியாயிடுறது. அதுதான் நம்ம பேசுறோம் இங்க.
அதாவது பிரபலங்களை கொண்டு ஒரு செய்தியை சொல்லும் பொழுது அது ஈஸியா ரீச் ஆகும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களா?
ஆமா, இப்ப கூட பாத்தீங்கன்னா ரீசெண்டா இந்த வெங்கடேசன் அவர்களுடைய அந்த வேல்பாரி உடைய புத்தக விழாவில ரஜினியை கூப்பிட்டுருக்காங்க, ரைட்டா? சோ அவர் ரஜினி ஓப்பனா சொல்லிட்டாரு, என்னப்பா என்ன ஏன் கூப்பிடுற, என்ன நான் வந்து ஏதாவது ஒரு பெரிய ஒரு இலக்கியவாதியா இல்ல ஒரு எப்பயுமே புஸ்தகம் வாசிக்கிறேன்னா நீ ஒரு அப்படி அறிவுஜீவின்னு நினைச்சீங்கன்னா நீ ஒரு கமலஹாசனை கூப்பிட்டுருக்கலாமே, இல்ல தமிழ் மொழியில நல்லா சரளமா பேசி அதை பத்தி பேசணும்னா நீ சிவகுமாரை கூப்பிடலாமே, நீ ஏன் ரஜினிகாந்தை கூப்பிடுற அப்படிங்கிற வந்து ரொம்ப அகடையா பகடையா அழகா சொல்லிட்டாருங்க. அந்த மாதிரி யார் சொல்லுவா? எஸ், நடக்கிறது. ஒரு விஷயத்தை ஒரு இடத்துக்கு எடுத்துன்னு போகணும்னா அதுக்கு ஒரு பிரபலமான ஒரு ஆள் தேவை அப்படிங்கிறது எனக்கு புரியறது. அதுல ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. இப்ப விளம்பரங்களே அப்படிதானே. ஒரு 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 துணியோடைய விளம்பரம் பாக்குறோம், இல்ல வேற ஏதோ ஒரு பொருட்களுடைய விளம்பரம் பார்த்தோம், பிரபலமானவர்களை வைத்து பண்ணும்பொழுது ரீச் ஜாஸ்தியாகவும். ஆனா இங்க நம்ம அதுலயும் ஒரு நேர்மையை பாக்குறோம் இல்லையா? நேர்மைன்னா என்னன்னா, நீங்களும் அந்த பொருளை யூஸ் பண்றீங்களா? நீ வந்து எனக்கு வந்து கோக் குடி பெப்சி குடின்னு சொல்றியா, அப்ப நீ வீட்டுல கோக்கு பெப்சி குடுக்குறியா? இல்ல நீ சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணுன்னு சொன்னா 7 நாள்ல வெள்ளை ஆயிடுன்னு சொல்றிய என் தோல், அப்ப நீ யூஸ் பண்றியா? இல்ல அதுல டிஸ்கிரிமினேஷன் பாக்குறோம். இல்ல கேம்பிளிங் சைட்டுக்கு வந்து நீ வந்து இப்போ விஜய் தேவரகொண்டா வந்து அட்வர்டைஸ்மெண்ட் போடுறாருன்னா அப்ப அவருடைய பிலிம்ஸ் நான் பாய்காட் பண்றேன், கேம்பிளிங் அகைன்ஸ்ட். சோ நம்ம வந்து இங்கேயும் ஒரு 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 இதை பாக்குறோம், அறத்தை பாக்குறோம் இல்லையா? நீ வந்து அந்த பொருளை வந்து விற்பனைக்கு ஒரு ஒரு இதுவா நடிக்கும் பொழுது அப்ப அந்த பொருளை யூஸ் பண்றியா, இல்ல அந்த பொருளுடைய தன்மையை உயர்ந்து உண்மையாக சொல்றியா, இல்ல மக்களை ஏமாத்துறக்கா சொல்றியான்ற அந்த ஒரு அடிப்படை நியாயத்தை நம்ம பொதுமக்களா சில இடத்துல கேள்வி கேட்கிறோம் இல்லையா? அதே யார்ட்ஸ்டிக்கை வச்சுக்கிட்டு இங்க பாருங்க. அப்போ நீங்க தமிழுடைய சுவையும் தமிழுடைய பெருமையும் கம்பராமாயணத்தோடைய பெருமையும் அந்த ராமனுடைய அந்த ஒரு குணாதிசயங்களையும் போற்றி வேந்தக்கூடிய அந்த ஒரு கம்பராமாயணத்தை பத்தி பேசும் பொழுது அதுல இருக்கிறவங்க தானே வந்து பேசினாதானே முறையாகும். இங்க நம்ம பேசுறது என்ன, இப்போ இவரு பேசினா நம்ம வந்து கேட்ட போறோமா? இப்ப அந்த அளவுக்கு மக்கள் முட்டாள்களான்னு கேக்குறேன் நான்.
இதுதான் சொல்றேன், இதோட அடிப்படை காரணம் இந்த ஒரு நிகழ்ச்சியோ நிகழ்ச்சியை நடத்தியவரோ இல்ல நிகழ்ச்சியில பேசியதோட நாம வந்து இதை வந்து பின்னோக்கி இதோட காரண காரியத்தை நல்லா ஆராயணும். பாத்தீங்கன்னா எல்லா இன்ஸ்டிடியூஷன்லையும் தன்னுடைய சித்தாந்தத்தை உள்ள ஊடுருவி செய்து எல்லாரையும் ஒரே லெவல்ல அந்த வந்து என்ன சொல்றது, அந்த ஒரு கேப்சர் பண்ணி அந்த இன்ஸ்டிடியூஷனையும் அந்த இதை கேப்சர் பண்ணி இவனுடைய சித்தாந்தத்தை மேம்பட வைக்க வேண்டியதுதான் இந்த திராவிடத்தோடைய நோக்கம். அதை பல இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல கேப்சர் பண்ணிருக்காங்க. இது வந்து வைரஸ் மாதிரி நமக்கு தெரியாம நமக்குள்ளேயே இருக்கு. என்னைக்கு ஒரு சமிங்கையா வெளில ஒரு ஒரு இதுவா வருமோ அப்ப இதை நம்ம புரிஞ்சுப்போம். அதை இப்பயே நம்ம தமிழக மக்கள் புரிஞ்சுக்கணுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். ஸோ திரைப்படத்துறை அப்படிதான் ஆச்சு, பல இலக்கியத்துறை அது மாதிரிதான் ஆச்சு, பத்திரிகை துறை அந்த மாதிரிதான் ஆச்சு. நான் சொல்றேன் இந்த லா அந்த மாதிரி ஒரு ஏரியாஸ்ல எல்லாம் அந்த மாதிரிதான் ஆச்சு. இப்போ இந்த இதுலயும் வந்திருக்கு. இது நாளைக்கு நான் வேற ஒரு துறையிலையும் இதே மாதிரி பேசி உள்ள பூந்து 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 அவங்க சித்தாந்தத்தை இது பண்ணி அவங்க ஆளுங்களை தூக்கி விட்டு அதை வச்சு பேச வச்சு பண்ணக்கூடிய. ராமர் யாரு, ராமர் பாலம் கட்டினாரா, ராமருக்கு கோயில் உண்டா அப்படின்னு கேள்வக்கூடிய சித்தாந்தத்துல இவங்க ஊன்றி இருந்தாங்கன்னா இவங்க ஏன் கம்பன் கழக விழாவுக்கு வரணும்? அந்த விருதை ஏன் இவங்க வாங்கிக்கணும்? வாங்கி கூட கூப்பிடத்தோடைய நோக்கமும் என்ன, வாங்குவதோட நோக்கம் என்னன்னா தான் வந்து அந்த இடத்துல ஊடுருவி இந்த மாதிரி விஷயத்தை சொல்லி மக்களை திசை திருப்ப வேண்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கம் தான். அந்த நோக்கத்தை ரொம்ப திறம்பட அழகா செஞ்சுட்டாங்க. அதே சமயத்துல ஒரு ஆறுதல், அட்லீஸ்ட் ஒருத்தராவது ஒரு ஆண்மையோட அங்க இருந்து மறுதளித்து பேசியிருக்காருங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பொறுத்திருந்து பார்க்கலாம் சார், என்ன மாதிரி நடவடிக்கைகள் அவர் மீது எடுக்கப்படுகின்றன. ஏன்னா இந்த மாதிரி இனிமேலாவது பேசாமல் இருப்பது அவருக்கு நல்லது. எதிர்ப்பு வலுக்கும் போது ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் வந்து மக்கள் வந்து கவிஞர் வைரமுத்துன்னு சொல்ல மாட்டாங்க, இதே மாதிரி பேச சர்ச்சைக்குரிய பேச்சாளர் அப்படிங்கிற பேசுபொருளா அவர் மாறிடுவாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் அவர் மீது எடுக்கப்படுகின்றன. இதுவரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் பொறுமையா பதில் சொன்னீங்க, ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
நன்றி
நன்றி, வணக்கம். Thank you sir.
நன்றி நன்றி. ஜெய்ஹிந்த்.